எங்கள் தலைவர் வந்து காரில் ஏறி புறப்படுறாரு. ஸ்கூட்டி எடுத்துக்கிட்டு இதான் எங்கள் தலைவர் வண்டி வருதுன்னா அதை பார்த்துட்டு வரார். அவர் என்ன பண்ணுறாருன்னா திட்டமிட்டு எங்கள் தலைவருடைய கார் இப்படி வருதுன்னா அவர் அதை பார்த்துக்கிட்டே வேணும்னே அந்த காரை வழிமறித்து ஒரு டூ வீலரை வந்து ஓட்டுறாரு. யாரை திட்டணும்? ஒரு வேளை பின்னாடி வந்து இவருக்கு காரு இடையூறு பண்ணுதுன்னே வச்சுக்கலாம். யாரை நோக்கி சார் பேசுவாங்க? காரில் டிரைவரை தானே நோக்கி பேசுவாங்க.
ஆமா ஆமா.
இவர் எங்கள் தலைவரை நோக்கி பேசுகிறார்.
அப்போ அவர் வந்து பிரச்சனை பண்றதுக்கு தான் இந்த மாதிரி அவனோட செயலே செஞ்சாரா? இப்போ நீங்க சொன்ன இந்த சினாரியோ வச்சு.
ஆமாம் ஆமாம், அதுக்கான எல்லாத்தையும் சொல்கிறேன்.
இல்லை, ஏன் கேட்குறேன்னா, இப்போ நீங்களே சொன்ன மாதிரி எஸ்கார்டு வந்து இருக்காங்க. ஸோ அதே மாதிரி நீதிமன்றம் அந்த வளாகத்தில் இருக்கும்போது விசிகாக்காரங்க நிச்சயமாக அங்கே இருப்பாங்க. அப்போ ஒரு ஒரு நபர் வந்து thirumavalavan வந்து எதிர்த்துடலாம் அப்படின்ற அந்த ஒரு மைண்ட் செட்டோட வர்றாருன்னா இப்போ எப்படி ப்ராக்டிக்கலாக நம்ம பார்க்கறது?
அது ஒரு நபர் இல்லைங்க இப்போ தெரிய வருது. அவர் வந்து நந்தம்பாக்கம் நூற்றி ஐம்பத்தி எட்டாவது வட்ட செயலாளர் ஏடிஎம்கேல. ஆனால் அவருக்கு உடனடியாக சப்போர்ட் பண்ணி ட்வீட் போட்டது யார் தெரியுங்களா? வித்தினு அவர்லாம் அண்ணாமலை போடுறாரு.
பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மக்கள் பாதுகாப்பு இயக்கம் இவங்க எல்லாருமே வந்து கண்டனம்லாம் தெரிவிக்கிறாங்க. இப்போ இது வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி சாதிய பிரச்சனை நோக்கி இது போகுதா?
ராஜீவ்காந்தி என்கிற நபரை ஏவி அவர்கள் இருக்கிறார்கள். நான் சொல்கிறேன், அவர் பிஜேபி ஆர்எஸ்எஸ் அண்ணாமலை போன்ற கும்பல் தான்.
இல்லை, யார் சார் அவங்க உங்களுக்கு தெரிஞ்சு?
இந்த ஆலந்தூர் நீதிமன்றத்துக்கு இவர் ப்ராக்டிஸில் இருக்கும் பொழுது அந்த ஆலந்தூர் நீதிமன்றத்தில் ஒரு பெண் நீதிபதி, பேரெல்லாம் வேண்டாம், அந்த பெண் நீதிபதிக்கு பாலியல் தொந்தரவு கொடுக்குறாரு இவர்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.